தங்கராஜ் மற்றும் சி வி குமார் தயாரிப்பில் மிர்ச்சி சிவா நடிப்பில் எஸ் ஜே அர்ஜுன் இயக்கத்தில் சூது கவ்வும் டூ உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம்.
தமிழ்நாடு மக்களுக்கும் congress தொண்டர்களுக்கும் ஒரு பெரிய பேரிழப்பு தான். ஈரோடு கிழக்கு எம்எல்ஏ EVKS Elangovan உடல்நலக் குறைவு காரணமாக மறைஞ்சிருக்காரு. போன மாசம் நுரையீரல் தொற்று ஏற்பட்டு சிகிச்சைக்காக மியாட் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. ஒரு மாசமா அவர் சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சிகிச்சை பலனளிக்காம இன்னைக்கு காலையில பத்து பன்னெண்டுக்கு வந்து உயிரிழந்திருக்காரு. EVKS இளங்கோவனை பொறுத்த வரைக்கும் ஒரு பாரம்பரியமான அரசியல் குடும்பத்தை வந்து சேர்ந்தவர். தந்தை பெரியாருடைய சகோதரர் ஈ வே கிருஷ்ணசாமியுடைய பேரன் தான் EVKS Elangovan. சின்ன வயசுல அரசியல் ஈடுபாடு ரொம்ப அதிகமா இருந்தது அவருக்கு. மாநில கல்லூரியில வந்து படிக்கிறப்பவே congress மாணவரணி தலைவராக இருந்தாரு. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு சத்தியமங்கலம் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு எம்எல்ஏ ஆனாரு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி நாலுல கோபிச்செட்டிப்பாளையம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு எம்பி ஆனவர். மன்மோகன் சிங் அந்த அமைச்சரவையில ஜவுளித்துறை இணை அமைச்சரா வந்து பணியாற்றினாரு. ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் தமிழ்நாடு மாநில congress தலைவரா இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் தலைவரா வந்து இருந்திருக்காரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடந்தப்ப திருமகன் ஈவேரா ஈவி கேஸ் உடைய மகன் அங்க போட்டிட்டு வென்றாரு. அவர் மறைவின் காரணமாக இடைத்தேர்தலில் ஈவி கே எஸ் இளங்கோவனே போட்டிட்டாரு. இப்ப அவரும் வந்து மறைஞ்சு போயிருக்காரு. உண்மையே தமிழ்நாட்டு அரசியல்ல மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசாத ஒரு தலைவர். அது congress கட்சியா இருந்தா கூட மனசுல இருக்கிறத சபையிலே வந்து தில்லா வந்து பேசுவாரு. பிரச்சனைகளை பத்தி யோசிக்காமலாம் வந்து அவர் வந்து பேசுவாரு. யாரு போனாலுமே ரொம்ப மரியாதையா வந்து ட்ரீட் பண்ணுவாரு. ரொம்ப இளம் பத்திரிகையாளராக போனப்ப ரொம்ப எல்லாரையும் ஒரே மாதிரி சமமா வந்து ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு தலைவர் தான் EVKS Elangovan.
ம் ஆமா, அவரோட பேரிழப்பு அதை பத்தின பதிவுகள் நிறைய தலைவர்கள் போட்டுட்டு இருக்காங்க. Rahulgandhi அங்கிருந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி கார்கேவும் இரங்கல் பதிவு சொல்லியிருக்காரு.
ஆமா
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் நேர்ல அஞ்சலி செலுத்திட்டு அதை மனசுல பட்டதை பேசுற ஒரு தலைவர் அவரு, ஒரு நெருங்கிய நண்பரை வந்து இழந்துட்டோங்கிற வருத்தத்தை பதிவு பண்ணியிருந்தாரு.
ஆமா மல்லிகார்ஜுன கார்கே அவரோட பதிவுல என்ன சொல்றாரு அப்படின்னா, congress உடைய கொள்கையும் பெரியாருடைய கொள்கையும் நிலைநாட்டுறதுக்காக தன்னுடைய வாழ்நாளே அர்ப்பணிச்சவர் EVKS Elangovan. congress க்கு ஒரு பெரிய இழப்பு தாங்கிறத சொல்லியிருக்காரு. உண்மையாலுமே பெரிய இழப்பு தான்.
ம்
நாளைக்கு அவருடைய இறுதிச் சடங்கு நடைபெறுங்கிறாங்க. இப்ப எம்பாமிங் பண்ணி முடிச்சு பொதுமக்கள் பார்வைக்கும் வைக்கப்படுங்கிறத வந்து சொல்றாங்க.
ம் ஆமா, எல்லா தலைவர்களும் அஞ்சலி செலுத்திட்டு இருக்க இந்த நேரத்துல நம்மளும் அவருக்கு அஞ்சலி செலுத்திக்கலாம்.
தென் மாவட்டங்கள்ல அதீத கனமழை காரணமாக உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. விவசாய நிலங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. பெரிய லெவல்ல மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா அரியலூர், சிவகங்கை, ராணிப்பேட்டை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்கள்ல நான்கு பேர் இந்த மழை காரணமா உயிரிழந்திருக்காங்க. அதற்கு பிறகு நேற்று ஒரே நாள்ல திருநெல்வேலியில ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. தூத்துக்குடியில முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர் வந்து மழை பெஞ்சிருக்கு.
அஹ் குறிப்பா தஞ்சாவூர்ல பதினஞ்சாயிரம் ஏக்கருக்கு நெல், கடலை, உளுந்து பயிர்கள் சாகுபடி பண்ண நிலங்கள் எல்லாமே மழை வெள்ளத்துல மூழ்கிடுச்சுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி தஞ்சாவூர்ல மட்டுமே இந்த வாழையை பயிரிடுவாங்கல்ல, இருபத்தஞ்சு லட்சம் இலைகள் வாழை இலைகள் கிழிஞ்சு போயிருக்காங்க. அதனால மிகப்பெரிய அவங்களுக்கு இழப்புன்னுலாம் வந்து சொல்றாங்க.
ம்.
அங்கிருந்து வர செய்திகள் எல்லாமே ரொம்ப மனசு கஷ்டமா தான் இருக்கு. வரும்
ம். ஆமா. அந்த குற்றாலம் அருவிலாம் ஆர்ப்பரிச்சு அங்கேயுமே வெள்ளப்பெருக்கு இருக்கு. அதே மாதிரி கடலூர்ல அந்த வீராணம் ஏரி திறக்கப்பட்டதுனால அங்கேயுமே நிறைய பயிர்கள் வந்து சேதமாயிருக்கு. அஹ் நெல்லையில திரும்பியும் போன வருஷம் அஹ் நெல்லை ஒரு பெரிய பாதிப்பை சந்திச்சுது. திரும்பியும் வந்து இப்ப தாமிரபரணி ஆறுலாம் வந்து வெள்ளப்பெருக்கா இருக்குதுனால அங்க அஹ் ஊர் முழுக்க தண்ணி நிக்கிறதா தான் நமக்கு தகவல் வந்துட்டு இருக்கு. சீக்கிரம் அந்த பகுதி மக்கள்லாம் மீண்டு வரணும்.
மீண்டு வரணும். அதுக்குள்ள திருப்பி இன்னொரு லோ ப்ரெஷர், குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாயிருக்குன்னு வந்து சொல்றாங்க.
ம்.
அது பதினாறுல இருந்து பதினெட்டு வரைக்கும் திருப்பியும் தென் தமிழகத்துல பெரிய பாதிப்பு உண்டாக்கும்னு இப்பவே வந்து சொல்லப்படுது ஐஎம்டியில வந்து இருந்து.
ம்.
அஹ் குறிப்பா காரைக்கால், கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல அதீத கனமழை இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி திருப்பியும் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற பகுதியிலையும் கனமழை இருக்குன்னு வந்து சொல்றாங்க. அடுத்த வாரம் புதன்கிழமை வரைக்கும் இப்படிதான் இருக்கும் போல தெரியுது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் மாவட்ட கலெக்டர் உள்ளிட்டவங்களெல்லாம் கூப்பிட்டு மீட்டிங்லாம் வந்து போட்டு பேசிக்கலாம் இருக்காரு. மழையெல்லாம் ஓஞ்சதுக்கு பிறகு தான் உண்மையான பாதிப்பு எவ்வளோங்கிறது தெரிய வரும். சீக்கிரம் அந்த மக்கள் மீண்டு வரணும். நிறைய பேர் தமிழ்நாட்டுல T N P S C group two group four exam எழுதுறதுக்கு ஆர்வம் காட்டுவாங்க. இப்ப சிலபஸ்ல பல மாற்றங்கள் பண்ணியிருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு.
ம். ஓகே.
இந்த T N P S C வெப்சைட்ல போனா நீங்களே என்னென்ன சிலபஸ்ல மாற்றம் ஏற்பட்டுங்கிறத வந்து செக் பண்ணிக்கலாம். தெரியாத நண்பர்களுக்கு உடனே இந்த வீடியோ ஷேர் பண்ணி தெரிய வச்சிருங்க.
ம். ஆமா. இன்னொரு பக்கம் அப்படியே அரசியலுக்கு வந்தோம்னா அதிமுக அங்க வந்து அதிமுக திமுக இன்னொரு இதுல வந்து பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னா அமைச்சர் நாசர் இருக்கார்ல, அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி வந்து இஸ்லாமியர்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, அதிமுக வந்து அஹ், ஒரு ஒரு இதுல கையெழுத்து போட மறுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அந்த அலகாபாத் நீதிமன்ற நீதிபதி அஹ், சேகர் யாதவ் இவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொச்சையா பேசுனதுனால மாநிலங்களவை எம்பிக்கள், திமுக எம்பிக்கள், ஆம் ஆத்மி எம்பிக்கள்லாம் வந்து கையெழுத்து போட்டு அவருக்கு எதிராக ஒரு தீர்மானம்லாம் கொண்டு வந்தாங்கல்ல, அதுல அதிமுக எம்பிக்கள்கிட்ட கையெழுத்து கேட்டாங்களாம், அவங்க போட மறுத்துட்டாங்களாம். ஸோ இதுல இருந்தே தெரியுது பாஜகவோட ஒரு கள்ள கூட்டணி வச்சிருக்கிறது அதிமுக தான் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் நாசர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ம்.
ஓகே, நாளைக்கு தொடர் குற்றச்சாட்டு வைப்பாங்க போல தெரியுது. இங்கதான் வானகரத்துல அதிமுகவுடைய பொதுக்குழு செயற்குழு வானகரத்துல நாளை காலையில வந்து நடைபெற போகுது.
ம். ம்ஹும்.
ஏற்கனவே தெரியும் நமக்கு அதிமுகவுடைய பொதுக்குழு செயற்குழு என்ன நடந்ததுன்னு. இது முக்கியத்துவம் வாய்ந்த பொதுக்குழுன்னு வந்து சொல்றாங்க. காரணம் என்னன்னா, அடுத்த பதினஞ்சு மாசத்துல தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது.
ம்.
நாடாளுமன்ற தேர்தல் அதிமுக படுதோல்வி ஒரு இடத்துல ஜெயிக்க முடியல.
ஜெயிக்க முடியல தாண்டி ஏழு தொகுதிகளை டெபாசிட்டே வந்து காலியாச்சு. அதன் பிறகு இப்ப வந்து ஒரு ஆய்வுக்குழு நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கல ஆய்வு குழு ஒரு ஏழு பேர் தலைமையில ஃபார்ம் பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
அங்கேயே ஃபைட் நடந்தது.
அங்கேயே ஃபைட் நடந்துச்சு. அந்த ஆய்வை இங்க சமர்ப்பிச்சு அதை பத்தி பேசுவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தொண்டர்கள்ட்ட வந்து இருக்கு.
பேசுனா பொதுக்குழுலையும் சண்டை வந்துட போகுது.
அப்புறம் உட்கட்சி தேர்தல் நடத்தவே இல்லை பல இடங்கள்ல, அதை பத்தியும் சில பேர் பேசணும், அதை பத்தி அறிவிப்பு வரும், தீர்மானம் வரும்னு தொண்டர்கள் வந்து எதிர்பார்க்கறாங்க.
ம்ஹும்.
அதே மாதிரி டங்ஸ்டன் சுரங்கம் தொடர்பாகவும் தீர்மானம் நிறைவேற்றுவாங்கன்னு எதிர்பார்க்கறாங்க.
ஓகே.
இருந்தா கூட நாளைக்கு வந்து ஒரு களைகட்டா போகுதுங்கிறது தெரியுது.
பாட்டில் பறக்குமா? ஓபிஎஸ் இல்ல நாளைக்கு திடீர்னு நானும் வருவேன்னு உள்ள கிளம்பி வந்துட்டாருன்னா.
அவர்தான் வரமாட்டாரே, அதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி, ஓகே.
இனிமேலும் வருவாருன்னு எதிர்பார்க்க முடியாது.
நாளைக்கு வந்து ரத்தத்தின் ரத்தங்கள் ஒரு சிறப்பான சம்பவத்தை பண்ண போறாங்க.
நாடாளுமன்றத்துல இந்திய அரசியல் அமைப்பின் பெருமைமிகு எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு கால பயணம் ராஜ்நாத் சிங் வந்து தொடக்கி வைக்க நாடாளுமன்றத்துல பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
முக்கியமா வந்து ராஜ்நாத் சிங் என்ன சொன்னாருன்னா, இந்திய அரசியலமைப்பை காக்கிறதே பாஜக தான், அதை வந்து அழிக்கணும்னு நினைச்சது வந்து congress, நாங்க தான் பாதுகாப்பா வச்சிருக்கோம் அந்த அரசியலமைப்புங்கிறத வந்து பேசியிருந்தாரு.
ம்ஹும். ஓ, வீட்டுல வச்சிருக்காரு போல பீரோல பூட்டிய.
இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு கேட்கறதுக்கு. அதே மாதிரி அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா திங்கட்கிழமை மத்திய சட்டத்துறை அமைச்சர் ராம் மெக்வால் தாக்கல் செய்வாங்கன்னு வந்து சொல்றாங்க.
ம். ம்.
மக்களவையில தாக்கல் செஞ்சாலும் தோல்வி அடைய போகுது. இருந்தா கூட ஏன் தாக்கல் செய்ய போறாங்கன்ற ஒரு கேள்வியா இருக்கு.
தாக்கல் செஞ்சா இப்பவே கொஞ்சம் கொண்டு வந்தாதானே மெல்ல மெல்ல வர முடியும் அப்படிங்கிறதுனால கொண்டு வராங்க போல.
ம்
அதே மாதிரி Rahulgandhi யுமே இந்த அரசியலமைப்பு மீதான விவாதத்துல பேசியிருக்காரு. அவர் எப்பவும் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை தானே கையில வச்சிருப்பாரு. இன்னைக்கு ஒரு கையில அரசியலமைப்பு சட்டம், இன்னொரு கையில மனுஸ்மிருதியை எடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த ஹத்ராஸ் சம்பவம் நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால நடந்தது யாரும் மறந்திருக்க மாட்டோம். அந்த பெண்ணுக்கு இப்போ வரையும் நீதி கிடைக்கல, அந்த குடும்பம் இன்னும் நெருக்கடியா நின்றுட்டு இருக்காங்க. இதுல வந்து அரசியலமைப்பு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீ-, நீதியை எங்கேயுமே தடுக்கல. நீங்க பின்பற்றுற சாவர்கர் சொன்ன அந்த மனுஸ்மிருதி தான் வந்து இந்த மாதிரி தடுக்குது இதெல்லாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஸோ இப்பவே வந்து இந்து மதத்துக்கு எதிராக பேசுறாருன்னு பாஜக காரங்க நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க Rahulgandhi க்கு எதிராக.
ம் அதே Mahua moitra நேத்து வந்து பேசியிருக்காங்க.
ம். Mahua moitra வந்து என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, பிஹெச் லோயா, இவர் வந்து நீதிபதி, ஸ்பெஷல் கோர்ட்டோட நீதிபதியா இருந்தவர். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு மர்மமான முறையில இறந்து போனாரு. பெரிய பிரச்சனையா அதை கிளப்புனாங்க. ஆனா அதுல எந்த மர்மமும் இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல எல்லாம் சொல்லிட்டாங்க. நேச்சுரல் டெத் அப்படிங்கிற மாதிரி கோர்ட்ல எல்லாம் சொன்னாங்க. அதை பத்தி நேத்து பேசியிருந்தாங்க. அவர் வந்து அவரோட காலத்துக்கு முன்னாடியே அவர் மறைஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. அதோட சேர்த்து சில விஷயங்களையும் அவங்க பேசியிருந்தாங்க. என்னன்னா, இதுக்கு முன்னாள் நீதிபதி சந்திரசூட் இருக்கார்ல, அவர் வந்து அவர் பேரை குறிப்பிடாம முன்னாள் நீதிபதி ஒருத்தரோட வீட்டுக்கு பிரதமர் மோடி வந்து விநாயகர் சதுர்த்திக்கு போறாரு. அவர் என்னடான்னா, நான் வந்து அரசியலமைப்பையோ இல்ல இங்க உள்ள சட்ட திட்டங்களை தாண்டி நான் இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்கதான் தீர்ப்பே கேட்பேன்லாம் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் வந்து சட்டத்தை இயற்றுனவங்க நினைச்சு பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. இதுக்கு கடுமையான எதிர்ப்பு. கிரண் ரிஜிஜு வந்து அந்த லோயா பத்தி நீங்க எப்படி பேசலாம், அதெல்லாம் முடிக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த லோயா யாரு அப்படின்னா, ஷொராபுதீன் ஷேக் அந்த என்கவுண்டர் கேஸ்ல மெயின் அக்யூஸ்டா அமித்ஷா தான் இருந்தார் குஜராத்ல ஹோம் மினிஸ்டரா இருந்தப்போ. அந்த கேஸை விசாரிச்சுக்கிட்டு இருந்த நீதிபதி. ஸோ அதுவுமே காரசார விவாதமா இருந்தது.
ம்.
நடவடிக்கை எடுப்போம் Mahua moitra மேலெல்லாம் கிரண் ரிஜிஜு எச்சரிச்சிருக்காரு. இந்த அரசியலமைப்பை பத்தி விவாதம் போயிட்டு இருக்குல்ல, இதுல தன்னோட கருத்தை பகிர்ந்துக்கிறதுக்காக சில கால இடைவெளிக்கு அப்புறம் நாடாளுமன்றத்துக்குள்ள வரப்போறாரு ஜி. ஸோ வந்து இன்னைக்கு ஈவினிங்க்கு மேலதான் அவர் பேச ஆரம்பிப்பார். ஒன் ஒன்றரை மணி நேரம் பேசுவாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அரசியலமைப்புங்கிறதுனால அவர் அதை கரைச்சு குடிச்சவர் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் பத்தி நிறைய பேசுவாரு. இன்னொரு பக்கம் மாநிலங்களவை, அங்கேயுமே ஒரு பெரிய பஞ்சாயத்து தான் போயிட்டு இருக்கு. அதுல வந்து ஜெகதீப் தன்கருக்கு எதிராக நீங்க அவரை நீக்கணும்னு சொல்லி தீர்மானம்லாம் கொண்டு வந்தாங்கல்ல, அதனால பயங்கர கோவத்துல இருக்காரு ஜெகதீப் தன்கர்.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் விவசாயியோட மகன், கொஞ்ச காலம் தான் பொறுமையா இருக்க முடியும், நான் அவ்வளவு பலவீனமானவன் கிடையாது அப்படின்னோட கார்கேக்கு கோவம் வந்துருச்சு போல. அவர் எந்திரிச்சு, நான் தொழிலாளியின் மகன், உங்களோட அதிக சவால்களை சந்திச்சிருக்கேன், நானும் சாதாரண ஆள் கிடையாது, நீங்க என்னை அவமானப்படுத்திட்டே இருக்கீங்க, நானும் பொறுத்துக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி பேச ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பர்சனல் ஃபைட் ரேஞ்சுக்கு போயிட்டு இருந்துச்சு.
ம். ஏன்னா ஏற்கனவே போன மாநிலங்களவை நடக்கிறப்பவே வந்து நீங்க ஏன் தலைவரா இருக்கீங்கிற மாதிரி கேட்டு டீஸ்லாம் வந்து பண்ணியிருந்தாரு ஜெகதீப் தங்கர்.
ம் ம்
அப்பவே கொந்தளிச்சாரு கார்கே.
ஆமா, கார்கேவ. ம்
இவர் வந்து அவமானப்படுத்துறாரு சாதி ரீதியாலாம் வந்து பேசி அது பெரிய சர்ச்சையா மாறிச்சு. இப்ப திருப்பி வந்து நான் விவசாய மகன், நான் தொழிலாளி மகன்ட்டு மாறி மாறி சண்டை போடுறாங்க.
ஆமா, பஞ்ச் டைலாக் எல்லாம் பேசியிருக்காங்க. இதுக்கிடையில வந்து ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் வந்து வங்கதேசத்துல நம்ம சிறுபான்மையினர்கள் இந்துக்கள் தாக்கப்படுறது ரொம்ப கவலை அளிக்குது, இதுல வங்கதேச அரசு ஒரு நியாயமான நடவடிக்கை எடுக்கும்னு இந்தியா நம்புது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இங்க இங்க அதே மாதிரி பேசலாம்.
ம் அதேதான் அங்க இருந்து சிலர் சொல்றாங்க வங்கதேசத்துல இருந்து.
சரி, ஓகே. இப்ப என்னன்னா ஜெய்சங்கர் வந்து நாளைக்கு வரவேற்க போறாரு இலங்கை அதிபரை திசநாயக்காவை, அனுரகுமார திசநாயக்காவை.
ம் ம் முதல் வெளிநாட்டு பயணமா?
ஒரு முதல் வெளிநாட்டு பயணம், முதல் இந்தியாவுக்கு தான் வராரு, டெல்லிக்கு வராரு.
சீனாவுக்கு போகல. ம்
ஜெய்சங்கர் வரவேற்கிறாரு. பிரதமர் மோடி வந்து அவர் கூட பேசுவாங்கன்னு சொல்றாங்க. குடியரசுத் தலைவர் மாளிகையில அவருக்கு ராணுவ அணிவகுப்பெல்லாம் நடத்த போறாங்க. குடியரசுத் தலைவரும் அவருக்கு வந்து விருது கொடுக்க போறாங்க. அதே மாதிரி ஜெகதீப் தங்கர் அவர் இருக்கிற ஹோட்டலுக்கே போய் சந்திச்சு பேச போறதெல்லாம் சொல்றாங்க.
ம் ஓகே,
ஃபுல் ஒரு மூன்று நாள் ஃபுல் பேக்கேஜில் வர்றாரு அனுரகுமார திசாநாயக்க.
பேக்கேஜ்ல வராரா? ஓ, அவர்
பேக் டூர் பேக்கேஜ் இல்லப்பா, அந்த மீட்டிங் பேக்கேஜ்ல நான் சொல்றேன் அதை.
ஓ அந்த மாதிரி வராரா? நான் கூட இவரு கூட இப்ப பேக்கேஜ் எல்லாம் போட்டு அதிபர்களுக்கு அனுப்புறாங்களோன்னு நினைச்சிட்டேன்.
இதுல என்னன்னா தொடர்ந்து வந்து இந்திய மீனவர்கள், குறிப்பா வந்து நம்ம தென் மாவட்டங்கள்ல இருக்கிற மீனவர்கள் இலங்கை கடற்படை வந்து புடிச்சிட்டு போயிருவாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் சுதாவும் தொல் திருமாவளவனும் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதிறாங்க. என்னன்னா அவர் இங்க வராரு, குறிப்பா வந்து நம்ம தென் மாவட்டங்கள்ல இருக்கிற தமிழக மீனவர்கள் வந்து அடிக்கடி புடிச்சிட்டு போயிடுறாங்க இலங்கை கடற்படையினர். ஆர் சுதா த-, நிறைய தரவுகளோட வந்து எழுதியிருந்தாங்க அந்த லெட்டர்ல. இது வரைக்கும் ஒரு நாற்பத்தி மூணு விசாரணை கைதிகள் அங்க இருக்காங்க தமிழர்கள். அதே மாதிரி ஒரு தொண்ணூத்தி மூணு பேர் தண்டனை கைதிகளா இருக்காங்க. நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு படகுகள் வந்து பிடிச்சு வச்சிருக்காங்க தமிழக படகுகளை. இது எல்லாத்தையும் அவர்கிட்ட வந்து பேசி விடுவிக்கணுங்கிற கோரிக்கையை நீங்க அழுத்தமா சொல்லணுங்கிறத சொல்லிடுறாங்க. தொல் திருமாவளவனும் அதை வந்து சொல்லியிருக்காரு.
ஓகே, இதுல ஒரு நல்ல தீர்வு கிடைச்சதுன்னா நல்ல விஷயம்தான்.
ஆனா இந்த இன்னைக்கு ஜி வந்து நாடாளுமன்றத்துக்கு வருவாருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நேத்து வேற ஒரு விஷயத்துக்காக போயிருந்தாரு.
ஆமாப்பா, என்னன்னா கும்பமேளா இந்த ஜனவரி பதிமூணுல இருந்து பிப்ரவரி வரைக்கும் நடக்க போகுது, நாற்பத்தஞ்சு நாட்கள்.
ம். ஓகே.
திரிவேணி சங்கமம், கங்கை யமுனா சரஸ்வதி சங்கமிக்கிற அந்த இடத்துல வந்து கு-, கும்பமேளா நடக்க போறதுனால, பன்னெண்டு வருஷம் கழிச்சு நடக்க போறதுனால அதுக்கு பல ஏற்பாடுகளை பாஜக அரசாங்கம், ஊபி அரசாங்கமும் மத்திய அரசாங்கம் சேர்ந்து செஞ்சிருக்காங்கன்னா, குறிப்பா அங்க வந்து ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு கோடிக்கான ஒரு திட்டங்களை தொடங்கி வச்சிருக்காரு பிரதமர் மோடி.
ம். ஓஹோ.
அங்க நாடாளுமன்றம் நடந்துகிட்டு இருக்கு.
ஓ. கும்பம்.
ஓகே, கும்பமேளா கோடிக்கான பக்தர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்கறாங்களா அங்க.
ம். ஓகே.
பதிமூணுக்கு அப்புறம் அது ஒரு மாசம் கூடும்.
ம். ஹரியானா டெல்லி எல்லையில வந்து இந்த விவசாயிகள் போராட்டம் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கூட அஹ், தண்ணியை பீச்சி அவங்க மேல தாக்குதல் நடத்தியிருக்கு டெல்லி காவல்துறை. அஹ், இன்னொரு பக்கம் பஞ்சாப் விவசாய சங்க தலைவர் ஜக்ஜீத் சிங் அவர் வந்து பதினேழு நாட்களாக உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்காரு. இதுல வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க போராட்டம் வந்து எங்களுக்கு கவலை அளிக்குது, உடனடியா ஜெகஜீத் சிங்கிட்ட மத்திய மாநில அரசுகள், பஞ்சாப் அரசும் சரி மத்திய அரசும் சரி பேசி அவரோட உண்ணாவிரதத்தை வாபஸ் வாங்க வைங்க, அவங்களுக்கு ஒரு தீர்வு பண்ணி கொடுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இனிமையாவது அஹ், கேக்குறாங்களாம் பார்ப்போம் அரசு.
புஷ்பா allu arjun கைது செய்யப்பட்டிருந்தாரு மாநில காவல்துறையினால.
ம். ம்.
இப்ப அவர் வந்து ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கு. நேற்று மாலை நாலு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் ஒரு காரசாரமான விவாதம் வந்து போயிருக்குன்னு வந்து சொல்றாங்க.
ம், ம்.
அஹ் நீதிபதி ஜுவாடி ஸ்ரீதேவி ஒரு நடிகர் என்பதாலே அவரோட உரிமைகள்லாம் பாதிக்கப்படக்கூடாது, ரொம்ப அவசரமா அந்த கைது நடந்திருக்குங்கிறதையும் ஸ்டேட்மெண்டா சொல்லிட்டு உடனே ஜாமீன் வந்து கொடுத்துருக்காங்க. நேற்று இரவு ரிலீஸ் ஆவான்னு பார்த்தா கொஞ்சம் தாமதமா வந்து ரிலீஸ் ஆயிருக்காரு allu arjun.
ம். ஒரு நைட் அப்ப சிறையில இருந்திருக்காரா? ஆ?
கொஞ்சம் நேரம் இருந்தாருப்பா.
ஆ, சரி.
ஆஹ் அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறை கைது செய்ய வந்தாங்க, உடை மாத்திக்கிறது கூட அனுமதி கொடுக்கவே இல்லை காவல்துறை, ரொம்ப ஏதோ அவசரமா கைது பண்ணிட்டு போனாங்க, அதெல்லாம் ஏற்புடையதே கிடையாது. அந்த கைது செய்யறப்ப இருக்கிற நடைமுறை எதையுமே காவல்துறை பின்பற்றவே இல்லைங்கிறதே நீதிபதி கிட்ட முறையிட்டு இருக்காங்க அவங்க.
ம், ஆமா. இப்ப என்னன்னா, இதை பத்தி நேத்து ஒரு கான்கிளேவ்ல கலந்துகிட்ட தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கிட்ட வந்து அந்த பத்திரிகையாளர் ஒருத்தர் கேட்டாரு, இந்த மாதிரி அல்லு அர்ஜுனை கைது செய்தது சரியா, நிறைய இடத்துல போராட்டம்லாம் நடக்குது அப்படின்னு கேட்டாரு. போராட்டம் எல்லாத்துக்கும் நடக்கும், ஒரு பத்து இருபது பேர் எங்கேயாவது போராடினா இருந்திருக்கலாம், அதுக்கு மேலாம் எனக்கு தெரிஞ்சு எந்த இதுவும் இல்லை, அப்படியே போராடிட்டு இருந்தாங்களா அவங்களும் இப்ப சிறைக்கு தான் போறாங்க, எந்த அனுமதியும் வாங்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நீங்க வந்து அல்லு அர்ஜுனை பத்தியே தொடர்ந்து எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்களே, ஒரு பெண் உயிரிழந்திருக்காங்க, அவரோட மகன் வந்து கோமால இருக்காங்க, அந்த தம்பி திரும்ப வந்து நம்மள்ட்ட அம்மா எங்கன்னு கேட்டா சொல்றதுக்கு நமக்கு பதில் இல்ல, சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதானே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
ம்.
ஸோ அதுக்கு அந்த கான்கிளேவ்ல ஒரு நல்ல வரவேற்பு தான் கிடைச்சிருந்தது. அதே நேரத்துல இன்னொரு சர்ச்சை என்னன்னா, போலே பாபா யாரும் மறந்திருக்க மாட்டாங்க, நூத்தி இருபத்தோரு பேர் உயிரிழந்தாங்க.
அதுலயும் பெரும்பாலும் பெண்கள் தான். ஆனா அதுல இப்போ வரையும் அந்த போலே பாபா எஃப்ஐஆர்ல கூட பேர் இல்லையேங்கிற ஒரு சர்ச்சை இருக்குன்னு சொல்லி congress உம் bjp யும் அதை வச்சு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
இப்போ நியாயமான விஷயம் தானே, ஒரு பெண் இறந்ததுக்கு உண்மையான நடவடிக்கை எடுத்திருக்காங்க மாநில அரசாங்கம்.
ம்.
சட்டம் எல்லாத்துக்கும் பொறுப்பானதான், சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஸ்டாரா இருந்தாலும் வந்து சரிதான் அது.
ம்.
இப்போ அவருடைய கணவர் வேற அந்த கேஸ் வாபஸ் வாங்க போறதா வேற சொல்லியிருக்காரு. இந்த ரேவதிங்கிற பெண் உயிரிழந்தாங்கல்ல சந்தியா தேட்டர்ல போய், அதனாலதான் கேஸ் ஃபைல் பண்ணி இப்ப allu arjun ஒரு நாள் ஜெயில் எடுத்துட்டு வந்திருக்காரு.
ஆமா, இத ம். ஆமா, முன்னறிவிப்பின்றி அந்த தியேட்டருக்கு போனதுனால கூட்டம் கூடிருச்சுங்கிறதுனால இந்த இது நடந்திருக்கு. அவர் நான் வாபஸ் வாங்க கூட தயாரா இருக்கேன்னுலாம் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து பாஜகல இருந்து ஆதரவு பெருகிட்டு இருக்கு அல்லு அர்ஜுனுக்கு.
ம்.
எல்லாத்துக்கும் கருத்து சொல்ற கங்கனாவும் ஆதரிக்கிறாங்க அல்லு அர்ஜுனா. அதே மாதிரி ரயில் விபத்துகள் நடந்தா கருத்தே சொல்லாத அஸ்வினி வைஷ்ணவ் கூட இந்த விஷயத்துலலாம் கருத்து சொல்லியிருக்காரு.
ம்.
தமிழ்நாட்டுல முன்னாள் ஆளுநரா இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களும் வந்து இப்போ இதுக்கு வந்து தெ-, தெலுங்கானா மாடலை பின்பற்றுவாங்களா, இங்க நடந்த அந்த ஏர் ஷோல அஞ்சு பேர் உயிரிழந்ததுக்கு யாரை கைது பண்ணுவீங்க, தமிழ்நாடு ஆட்சியாளர்களையா அப்படின்லாம் சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்.
இது தேவையற்றதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த கைது.
ஓகே, இங்க வந்து என்னன்னா கூட்ட நெரிசல் ஏற்படல, ரொம்ப நேரம் வெயில நிக்க வச்சு இறந்து போனாங்க. ஆனா கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இறந்து போனாங்க. ரெண்டுக்குமான வித்தியாசம் இருக்கு. Gukesh with his parents after becoming the world's second youngest grandmaster in two thousand nineteen.
Gukesh with his parents after becoming the youngest world champion in twenty twenty-four.
இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, அப்பயுமே அவங்க அப்பா வந்து குகேஷுக்கு கொம்பு வைக்கிறாரு போட்டோல, இப்பயும் வந்து கொஞ்சம் தாடிலாம் வச்ச குகேஷ் கொம்பு வச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஏன்னா அப்பாக்களுக்கு வந்து மகன்கள் எப்பவும் குழந்தைகள் தானே.
ம். When I see Instagram stories with green circle.
ஏன் நான் உனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டாயா? எனக்கும் சில நேரம் அப்படிதான் தோணும். க்ளோஸ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் நிறைய பேர் வருமா, ஆஹா க்ளோஸ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் வச்சிருக்காங்களா சூப்பர் மாதிரி தோணும். ஓகே, நாடாளுமன்றம்னா ரொம்ப மரியாதை மோடிஜிக்கு,
உள்ள வரமாட்டாரு, வாயை திறக்கவே மாட்டாரு.
வந்தாலும் அந்த பாண்டிச்சேரி பீச் என்ன விலைன்னு கேளு.
அந்த ஆரோவில் என்ன விலைன்னு கேளு.
ஐயா நெட்ஃபிளிக்ஸ்காரன் கொடுத்த காசுல நான் எதையாவது இப்ப வாங்கியே ஆகணுமே. யார சொல்றாங்க?
விக்கின்னு போட்டிருக்காங்க.
விக்கி யாரு எனக்கு தெரியல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஆக்சுவலி இந்த விருது நாளைக்கு தான் கொடுக்கணும். நாளைக்கு கமெண்ட் ஷோ இருக்குங்கிற காரணத்துக்காக இன்னைக்கே வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு ரிசர்வா அந்த அவார்டை வந்து கொடுத்து வச்சிடலாம்.
ம். ம்.
என்ன சொல்றாரு? நாங்க தான் உண்மை அதிமுக, எங்களுக்கு வேற எங்கேயும் கிளைகள் கிடையாது, தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இவங்க எந்த காலத்துலயும் அதிமுக சேர்த்துக்க முடியாது, இதுதான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு.
நாளைக்கு அதான் சொல்லுவாரு.
நாளைக்கு தான் போய் சொல்ல போறாரு.
ம்.
ஏன்னா இதுதான் காலமா பேசிக்கிட்டு இருக்காரு. திமுக பத்தி நாளைக்கு வந்து எதிர்கட்சியா விமர்சனம்லாம் செய்யவும் தான் போறாரு அவரு.
ம்.
அதனால நாளைக்கு நிறைய சுவாரஸ்யம் இருக்குன்னு சொல்றாங்க தெரிந்த வட்டாரங்கள் எல்லாத்தையும் நாளைக்கு கலெக்ட் பண்ணிட்டு முடிஞ்சா வானகரத்துக்கே நம்ம வந்து போகலாம்.
ம்.
நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வந்து திங்கள் ஷோல புட்டு புட்டு வைக்கலாம் மக்கள்கிட்ட.
ஓகே.
ஓகே, அதனால வேறு எங்கள் வேற எங்கும் எங்களுக்கு கிளைகள் கிடையாதுங்கிற விருதை எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
தங்கராஜ் மற்றும் சி வி குமார் தயாரிப்பில் மிர்ச்சி சிவா, கருணாகரன், எம் எஸ் பாஸ்கர் நடிப்பில் எஸ் ஜே அர்ஜுன் இயக்கத்தில் மாபெரும் வெற்றி படமான சூதுகவும் கதையை தொடரும் சூதுகவும் டூ உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.